அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பர்களே, மனிதன் சமுதாயமாக வாழ்வதால் நட்பு நலம் மிகவும் அவசியம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு குடும்பமாக சமுதாயமாக வாழ்வதால் முடிந்த வரையிலும் நட்பு நலத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும். நமக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது. நண்பர்கள் இல்லாமல் இருந்தால் அது பரவாயில்லை. ஆனால் யாரையும் முழுமையாக வெறுக்கக்கூடாது. அவர்களிடமிருந்து தள்ளி வாழலாம். ஏனென்றால் ஒவ்வொருவரும் அவரவர்கள் பிறவி குணத்தில்தான் பெரும்பாலும் வாழ்கிறார்கள். செவ்வாய் கிரகத்திற்கு சனி ஆகாது. அதே போல குருவுக்கு செவ்வாய் ஆகாது. இது போல ஒவ்வொரு கிரகங்களும் மாறி மாறி வரும் பொழுது பல்வேறு மாற்றங்களுக்கு மனித மனம் உட்படுகிறது. அப்பொழுது அவன் எண்ணங்களில் மாற்றம் ஏற்பட்டு செயல்களில் மாற்றம் ஏற்படுகிறது. எனவே நிரந்தர நண்பர்களோ நிரந்தர எதிரிகளோ கிடையாது என்பார்கள். மனிதன் என்பவன் மாறக்கூடியவன். 10 வருடங்களாக மிகவும் நண்பர்களாக இருந்தவர்கள் கூட ஒரே நிமிடத்தில் பிரிந்து ஒருவரை ஒருவர் வாழ்நாள் முழுவதும் பார்க்காமல் கூட வாழ்ந்திருக்கிறார்கள். இது அனைத்தும் கிரகங்கள் செய்யும் வேலை. எனவே ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடும் நாம் இதை புரிந்து கொண்டு முடிந்த வரையிலும் நட்பு நலத்தை போற்றி காக்க வேண்டும். பிறருக்கு துன்பப்படும் பொழுது உதவி வாழ வேண்டும். பிறருடைய குறைகளை காணாமல் வாழ வேண்டும்.
பிறரை எந்த அளவுக்கு நெருங்கிய உறவினர்களாக இருக்கும் பொழுது, மிக நெருக்கமாக தொழிலில் நம்மோடு பயணிக்கிறவர்களாக இருந்தால் அந்த இடத்தில் விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை பயன்படுத்தி தான் ஆக வேண்டும். ஆனால் அதே சமயம் மிகவும் கவனமாக மற்றவர்களுடைய செயல்களால் நம் உடலும் மனமும் பாதிக்கப்படக்கூடாது. இதில் நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஒருவருடைய சுதந்திரம் என்பது அவர் மற்றவரை பாதிக்காத வரையிலும் அவருக்கு சுதந்திரம் உண்டு என்பார்கள். எனவே விட்டு கொடுக்கிறேன் என்று நினைத்து கொண்டு நாம் அவர்களால் துன்ப உணர்வுகளை மனதிலும் உடலிலும் பெறக்கூடாது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நட்பு நலத்தை முடிந்த வரையிலும் காத்து கொள்ள வேண்டும். மகரிஷி அவர்கள் கூறுவார்கள், வேற்றுயிர் பகை என்பார்கள். இவரை பிடிக்கவில்லை, அவர் குணம் பிடிக்கவில்லை, அவரை பிடிக்கவில்லை என்று நிறைய பேரை நம்ம சுற்றி உள்ளவர்களை நாம் சொல்லும் பொழுது நாம் தனித்து விடப்படுகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. கடமை என்கிற முறையில், குடும்ப கடமை என்கிற முறையில் குடும்பத்தினர்களுக்கு ஒரு துன்பம் வந்தால் உதவ வேண்டும். குணங்களை பார்க்கக்கூடாது. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் குணங்களை விட. இந்த வாழ்க்கையில் எனக்கு உறவு இதுவாக வந்துவிட்டார்கள், எனவே முடிந்த வரையிலும் அந்த உறவை நான் கடமையாகவாவது செய்து வருவேன் என்ற வகையில் நாம் நட்பு நலத்தை முடிந்த அளவுக்கு போற்றி காக்க வேண்டும். அதே சமயத்தில் நம்மையும் காத்து கொள்ள வேண்டும் என்று கூறி இப்பொழுது இந்த தெய்வ ஆற்றலை பெறும் தவத்திற்கு செல்வோம். வாழ்த்துக்கள்.